வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 முன்னிட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து மாங்காய் வேப்பம்பூ பச்சடி. இதில் வந்து அறுசுவை நிரம்பி இருக்குது. நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா சுவையும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக இது உணர்த்துற விதமாக இந்த பச்சடி நம்ம செய்கிறோம். சித்திரை 1 அன்றைக்கி எல்லா நாளுமே வாரத்தில் ஒரு நாள் இதை செஞ்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் என்னென்ன பொருட்கள் நான் கலக்கிறேன் அப்படின்னா, தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு பெரிய மாங்காயை இப்படி துருவி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சா நம்ம வதங்கிறதுக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இப்படி துருவி வச்சுருக்கேன் நைஸாக. வேப்பம்பூ எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நம்ம எல்லாமே கம்மி கம்மியாக தான் போட போகிறோம். உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அதிகமாக எடுத்திருக்கேன். வெல்லம், நாட்டு வெல்லம், சர்க்கரை, காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ஒன்று, உப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு இந்த மாங்காய் கொட்டையை வந்து இந்த மாதிரி பருப்பாக துருவி வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் நெல்லிக்காய் வேணாலும் போட்டுங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. துவர்ப்புக்கு இந்த மாங்காய் கொட்டையை துருவி இந்த பருப்பை வந்து துருவி வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், நல்லது, உடம்புக்கு நல்லது. இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது என்ன மீனிங்னா, புளிப்பு வந்து புளிப்புக்கு மாங்காய் எடுத்திருக்கோம், கசப்புக்கு வேப்பம்பூ எடுத்திருக்கோம், இனிப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கோம், காரத்துக்கு கார்ப்புக்கு வந்து நம்ம மிளகாய் எடுத்திருக்கோம், உவர்ப்பு உப்புக்கு எடுத்திருக்கோம், துவர்ப்பு வந்து இந்த மாங்காய் பருப்பை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது வதங்குற அளவுக்கு, மாங்காய் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போடலாம். இதுக்கு வெங்காயம்லாம் எதுவும் கிடையாது. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு இந்த மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது காரம் அளவாக இருக்கும், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போட போகிறதில்ல. அதனால் ரொம்ப நைஸாக கட் பண்ணால் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் பெருசாக தான் கட் பண்ணி போடணும். ஃபஸ்ட்டு மாங்காயை வதக்கிக்கலாம். வதங்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க.
இப்போ இது வதங்கின உடனே நம்ம இந்த மாங்காய் பருப்பை வந்து பவுட்ரு துருவி வச்சுருக்கோம்ல, அதை போடுறோம். வேப்பம்பூ வந்து ரொம்ப கம்மியாக போடுங்க. அது வந்து சாஸ்திரத்துக்கு நம்ம போடுறோம். அதிகமாக போட்டால் இது வந்து இந்த பச்சடி வந்து கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப கம்மியாக போடுங்க. நான் அந்த இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம வெல்லம் போடலாம். கொஞ்சம் வேகட்டும் நல்லா. இப்போ இந்த மாங்காய் பச்சடிக்கு வந்து தேவையான வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது கம்மியான வெல்லம் தான் போடணும், அதிகமான வெல்லம் போடக்கூடாது. ஏன்னா இனிப்பு டாமினேட் பண்ணும். எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அளவாக. இது வந்து இலையில வந்து சாஸ்திரத்துக்கு இந்த பச்சடி செஞ்சு நம்ம வைப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. இது வேகட்டும் நல்லா ஒரு 5 நிமிஷம். அந்த வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா வரட்டும். கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் தண்ணி. இப்போ இது வந்து வெல்லம் கரையிலன்னு வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வீட்டில் வச்சுருக்கீங்கல்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு, அடியில் பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துருச்சு, நல்லா பக்குவமாக வந்துருச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து மாங்காய் வேப்பம்பூ பச்சடி தயார், ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.